என் தீப ஒளியை மனதால் நீ தொடும் இந்த கணமே உன் வாழ்க்கையின் இருட்டான பாதைகள் எல்லாம் ஒளியாக மாறும். ஒளி இருக்கும் இடத்தில் இருள் நீங்கும் அல்லவா? இப்பொழுது ஒளியாக நானே உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடையும். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் ஈடேறும். உன்னுடைய மனம் சற்று நேரத்தில் மலரும். எவ்வளவுதான் சோதனைகள் இருந்தாலும் நாம் அதிக நம்பிக்கையை கொண்டிருக்கும் பொழுது அந்த வாழ்க்கையே வளத்தையும் நலனையும் தானாக பெறும். அந்த ஒளிதான் நம்பிக்கை, அந்த ஒளிதான் மாற்றம். தீபம் ஒரு இருளை அகற்றுவது போல இந்த பாபாவின் அருள் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை அகற்றக்கூடியது. இந்த ஒளிதான் உன் வழிகாட்டி. இருளில் தீபம் வழிகாட்டும் அல்லவா? அது போலதான் இந்த பாபா உன் வாழ்க்கை பயணத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றேன். அந்த வழியில் நீ சென்று கொண்டிருப்பதால் தான் பல வெற்றிகளை நீ சந்திக்க நேரிடுகின்றது. ஒரு சில நேரங்களில் கவலைகளையும் கஷ்டங்களையும் கூட சந்திக்கின்றாய். ஆனால் அந்த நேரம் என்னை நினைத்து நீ அந்த கவலைகளை மறக்க வேண்டும். என்னை தீபமாக நினைத்து மனதில் ஏற்றிக்கொண்டாயேயானால் உன்னுடைய வீடு, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எதிர்காலம் எல்லாமே ஒளியால் நிரம்பும். உனக்கு வேண்டியது எல்லாமே தானாக உன்னிடம் வந்து சேரும். உன் கண்ணீரை எல்லாம் நான் சிரிப்பாக மாற்றி விடுவேன். நான் உன் பக்கம் இருப்பதால், இந்த பாபா உன் பக்கம் எப்பொழுதும் இருப்பதால் உன் மனதை அழுத்தும் சுமைகள் எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் என்னுடைய செவிகளில் கேட்கப்பட்டு அது நிறைவேறக்கூடிய சாத்திய கூறுகள் உன்னை சுற்றி எப்பொழுதும் சந்தர்ப்பங்களாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தீப ஒளி எதை குறிக்கின்றது? வாழ்க்கையில் எப்பொழுது ஒளி தேவைப்படுகின்றது? நாம் இருளில் இருக்கும் பொழுது, திக்கற்ற நிலையில் இருக்கும் பொழுது, என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் இருக்கும் பொழுது, நம்மால் எதையும் முன்னோக்கி பார்க்க முடியாமல் இருக்கும் பொழுது ஒரு தீபத்தின் ஒளி நமக்கு கிடைத்தால் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் அல்லவா? தீர்வு தெரியாமல் நின்ற நிலையெல்லாம் மாறிவிடும் அல்லவா? இப்படி நான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல், திசை தெரியாத நிலை என்பது இல்லாமல், எந்த முடிவை நீ எடுக்க வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்ற குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் பாபாவின் இந்த தீப ஒளி மனதில் விழுந்துவிட்டால் குழப்பங்கள் எல்லாம் தானாகவே தெளிவாக மாறும். யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று எப்பொழுதும் எண்ணாதே. எதிர்மறை எண்ணத்திற்கு உன் மனதிற்குள் இடம் கொடுக்காதே. எதிர்மறையாக நடப்பது போல தோன்றலாம், ஆனால் அந்த தருணம் பாபாவினுடைய அருள் உன்னுடைய உள்ளத்தை நம்பிக்கையால் தானாகவே நிரப்பிக்கொள்ளும். சில சமயம் நம் கையில் வாய்ப்புகள் இருக்கின்றது, ஆனால் மனதில் தைரியம் இல்லாததால் கைவிடப்படக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் உன்னுள் இருக்கும் என்னுடைய ஒளி உனக்கு புது நம்பிக்கையை கொடுத்து உன்னை முன்னேற்றும்.
உன் வாழ்க்கை பாதையை வெளிச்சமாக்கத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். பெரிய சூரியன் ஒன்றும் தேவையில்லை, ஒரு சிறிய தீபம் போதும் ஒளி பிறக்க. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை போக்க, இதனால் சந்தித்த ஏமாற்றங்களை நீ மறக்க இந்த தீப ஒளி உன் வாழ்விற்கு வெளிச்சமாக இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. இப்பொழுது உனக்கு புதிதாக கிடைத்திருக்கின்ற இந்த ஒளியை நீ விட்டு விடாதே, இருக்க பற்றிக்கொள். இது மேலும் மேலும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய வாழ்விற்கு கொடுக்கக்கூடியது. உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியது. நீ சந்தித்த ஏமாற்றங்களுக்கு ஈடாக இப்பொழுது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த புதிய நிலைப்பாடு. இனிமேல் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.